ஆம்நேயர்களை, விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். அதன் அடிப்படையிலே ஏமனினுடைய ஹவுதி போராளிகள் இப்போது விசேட ஒரு அறிவித்தலை விடுத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் தாங்கள் ஏற்கனவே தாக்கிய அமெரிக்காவினுடைய விமானம் தாங்கி கப்பலான மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பலை அவர்கள் ஜூன் முதலாம் தேதி தாக்கியதாக குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த அறிவிப்பு வெளிவந்து இருபத்தி நான்கு மணித்தியாலமாகுவதற்குள் தாங்கள் யுஎஸ்எஸ் டுவைட் டி ஏசின்ஹோவர் என்கின்ற சொல்லக்கூடிய விமானம் தாங்கி கப்பலை இரண்டாவது முறையாகவும் தாக்கியிருப்பதாக ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள். சீனாவினுடைய எக்ஸின்ஹுவா செய்தி முகவர் நிறுவனத்தை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் இதனை வெளியிட்டிருக்கின்றன. அதே போல ஈரானினுடைய பிரஸ் டிவி தொலைக்காட்சியும் இதனை செய்தியாக வெளியிட்டிருக்கிறது. ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹியா சாரியும் அதனை உறுதிப்படுத்தியிருக்கிறார். அத்தோடு அமெரிக்காவினுடைய இன்னுமொரு போர்க்கப்பல் மீதும் தாங்கள் தாக்குதல் நடாத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். அமெரிக்காவும் அதனை உறுதி செய்திருக்கிறது. அதாவது யுஎஸ்எஸ் கிரேவ்லி என்று சொல்லக்கூடிய ஒரு போர் கப்பல் மீதும் ஹவுதிகள் இவ்வாறு தாக்குதல் நடாத்தியிருப்பதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் அந்த குறித்த கப்பல் மீதான தாக்குதலை அவர்கள் நடாத்தியிருப்பதாக அமெரிக்காவும் அமெரிக்காவினுடைய மத்திய கட்டுப்பாட்டு அறையும் எக்ஸ் தள பதிவேற்றத்தின் ஊடாக அவர்களும் உறுதிப்படுத்தியிருக்கிறார்கள். என்ற போதிலும் ஹவுதிகள் தெரிவித்திருக்கிறார்கள், ஆளில்லா விமானங்கள் அல்லது யுஏவி என்பவற்றை பயன்படுத்தாது ஏவுகணை மூலமாக தாங்கள் இந்த தாக்குதலை முன்கொண்டு சென்றதாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். ஹவுதிகளினுடைய நிலைகளை இலக்கு வைத்து அமெரிக்கா பிரித்தானியாவோடு இணைந்து தாக்குதல் நடாத்தியமைக்கு பதில் நடவடிக்கையாகத்தான் அவர்கள் இப்போது இந்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிறார்கள். நாங்கள் பிறிதொரு காணொலியில் கூட உங்களுக்கு குறிப்பிட்டிருந்தோம். அந்த தாக்குதலிலேயே தான் இரண்டாவது தாக்குதலாக அவர்கள் இதனை நடாத்தியிருக்கிறார்கள். குறித்த தாக்குதலிலே ஹவுதிகளினுடைய நிலைகள் மீது அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதலிலே பதினாறு பேர் குறைந்தது கொல்லப்பட்டிருப்பதாக ஹவுதிகளினுடைய இராணுவ பேச்சாளர் யஹியா சாரி அவர்கள் உறுதிப்படுத்தியிருந்தார். குறிப்பாக நாற்பத்தி ஒரு பேர் காயமடைந்திருந்ததாக தெரிவித்திருந்தார். ஹுதைதாவினுடைய ஒரு பகுதியிலே இருந்த அல் தௌரா வைத்தியசாலை அண்மித்த பகுதியிலே அல்லது கடல் கரை அண்மித்த பகுதியில் உள்ள ஒரு கட்டிடத்தை இலக்கு வைத்துதான் அமெரிக்கா தாக்குதல் நடாத்தியிருந்ததாக அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஆகவே மொத்தமாக ஐம்பத்தெட்டுக்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்து, அதாவது பொதுமக்கள் மற்றும் ஹவுதிகளினுடைய போராளிகளோடு சேர்த்து மொத்தமாக காயமடைந்திருப்பதாகவும் அவர் தெரிவித்திருந்தார். என்ற போதிலும் கூட கடந்த ஜனவரி மாதம் முதல் பல்வேறுபட்ட தாக்குதல்களை அமெரிக்கா பிரித்தானியாவோடு இணைந்து ஹவுதிகளினுடைய நிலைகள் மீது நடாத்தியிருந்தது. ஆனால் அவற்றின் எவற்றின் மூலமாகவும் ஹவுதிகளை கட்டுப்படுத்த இயலவில்லை என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. எனவே ஹவுதிகள் இப்போது அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல் மீது இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இரண்டாவது முறையாகவும் தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள் என்ற விடயத்தை தான் இப்போது உங்களோடு பகிர்ந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது. நேற்று முன்தினம் நான் உங்களுக்கு ஒரு காணொலியை பதிவேற்றியிருந்தேன். அதாவது ஹவுதிகள் ஒரு அமெரிக்காவினுடைய மிகப்பெரிய விமானம் தாங்கி கப்பல் மீது தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள் என்று. அதே கப்பல் தான், அந்த கப்பல் மீது தான் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள் இப்போது இரண்டாவது தடவையாக தாக்குதல் நடாத்தி இருக்கிறார்கள். தொடர்ந்து இணைந்திருங்களே, உடனுக்குடன் செய்தி விவரங்களை உங்களோடு வழங்குவதற்கு தயாராக இருக்கிறோம்.